அன்புக்கினியவர்களே, தவக்காலத்தின் இன்றைய சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது, எச்சூழலிலும் தயங்காமல் உடன் வாழ்வோரை ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான நோன்பு என்பதாகும். தவக்காலத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் இந்த சிந்தனை நமக்கு மிகவும் பொருந்துகின்ற சிந்தனையாக அமைந்திருக்கின்றது. சிலுவை பாதை சொல்லும் வாழ்க்கை பாடத்தை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். நமக்காக மூன்று ஆணிக்குள் முடங்கி போன இயேசுவும் தன் உடன் பயணித்த உதவியற்றவர்களுக்காக தன்னை இழந்து உலகில் உண்மையான நோன்பாக மாறினார். இன்றைய விவிலிய இறைவார்த்தை கூட இதையே நமக்கு அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. நாம் நோன்பு இருப்பது அல்லது கடவுளின் கட்டளையை கடைபிடிப்பது என்பது வெளிவேடமாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதையே இறைவன் விரும்புகின்றார். இன்றைய விவிலிய இறைவார்த்தையில் குறிப்பிடப்படுகின்ற செய்தியைப் போல் நாம் வெளிவேடங்களை நம்முடைய நோன்பாக வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு உடன் வாழ்கின்றவர்களை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு உன்னதமான நோன்பை நாம் மேற்கொள்ள வேண்டும். எசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது முடிய உள்ள இறைவார்த்தைகள் இன்று நமக்கு சிந்தனையாக தரப்படுகின்றது. நாம் நேர்மையானவற்றை செய்யும் மக்களைப் போலவும் இறைவனின் கட்டளைகளை எப்பொழுதும் எந்நேரமும் எச்சூழலிலும் இடைவிடாது கடைபிடிக்கின்றவர்களைப் போலவும் நாள்தோறும் இறைவனை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இறைவனின் நெறிமுறைகளை பற்றி அறிய அலைந்து நாடிக்கொண்டிருக்கின்றோம். நேர்மையான ஒரு நீதி தீர்ப்பை இறைவனிடம் வேண்டுகின்றோம். கடவுளை மிகவும் அருகிலே சென்று பார்த்து அவருடன் நெருங்கி அவருடன் வாழ விரும்புகின்றோம். இவ்வளவு ஆசைப்படுகின்ற நாம் சில முறையீடுகளையும் விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் இறைவனிடம் கொடுக்கின்றோம். இறைவா, உமக்காக நோன்பிருந்தோமே, நீர் எங்களை ஏன் பார்க்காது சென்றீர்? உமக்காக நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்டோமே, ஏன் நீர் எங்களை கவனியாது சென்றீர் என்றெல்லாம் இறைவனிடம் முறையிடுகின்றோம். நமது முறையீட்டை கேட்ட இறைவன் நம்மை நோக்கி கேட்கின்ற கேள்வி மிகவும் வியப்புக்குரியதாகவும் சிந்திக்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றது. இறைவன் நம்மை நோக்கி கேட்கின்றார், நீங்கள் நோன்பு இருப்பது எல்லாமே உங்களின் நன்மைக்காகத்தான், உங்களுடைய சுய லாபத்துக்காகத்தான், உங்களுடைய சுய கௌரவத்திற்காகத்தான், உங்களுடைய சுய விளம்பரத்திற்காகத்தான், உங்களுடைய சுய நலனுக்காகவே நீங்கள் நோன்பிருக்கின்றீர்கள். உங்களுடைய சுயநலனுக்காக நீங்கள் உண்மையிலே நோன்பிருந்தீர்கள் என்றால், உங்களையே நீங்கள் ஒடுக்கி வாழ வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால், உங்கள் வேலை ஆட்களை நீங்கள் ஒதுக்குவீர்களா? உங்க அவர்களோடு நீங்கள் வழக்காடுவீர்களா? அவர்களோடு வீண் சண்டையிட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கூலியை கொடுக்காமல் அவர்களை உள்ளத்தாலும் உதட்டாலும் உங்கள் செய்கையாலும் நீங்கள் காயப்படுத்துவீர்களா? நீங்கள் செய்வதை உண்மையான நோன்பு என்றும் எனக்கு உகந்த செயல் என்றும் எனக்கு மிகவும் பிடித்த நாள் என்றும் நினைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் எண்ணம் தவறானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
உங்களோடு வாழ்கின்றவர்களின் அடிமை சங்கிலிகளை உடைத்து, அவர்களின் கட்டுகளை அவிழ்த்து, அவர்களது கொடுமைகளுக்காக நீங்கள் குரல் கொடுத்து குரலற்றவர்களின் குரலாக நீங்கள் மாறும் நாளே எனக்கு விருப்பமான நாள். அந்நாளே நீங்கள் நோன்பிருக்கும் நாள். அந்நாளை குறித்து நான் அகமகிழ்வேன் என்கின்றார் இறைவன். உடன் வாழ்கின்றவருடைய நுகத்தினை அறுப்பதும் நம்முடன் வாழும் ஒடுக்கப்பட்டவரின் விடுதலைக்காக ஆதிக்க சக்திகளின் கடினமான நுகத்தை உடைப்பதுமே உண்ணா நோன்பை விட மிக உயர்ந்த நோன்பு நாளாகும். இறுதி நாளில் தீர்ப்பளிக்கின்ற போது, நான் பசியாக இருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்களா? நான் தாகமாக இருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்களா? நான் அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்களா என்று உங்களிடம் கேட்க இருக்கும் இந்த கேள்விகள் உங்கள் நினைவுக்கு வரவில்லையா? உண்மையிலேயே நீங்கள் நோன்பு இருக்க விரும்பினால் பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுங்கள். தங்க இடமில்லாமல் சாலையோரங்களில் புழுவைப் போல துடிக்கும் வறியோரை கண்டால் அவர்களுக்கு உதவ முன்வாருங்கள். உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வாருங்கள். அல்லது குறைந்தபட்சம் அவர்களை கவனிக்கும் இல்லங்களுக்காவது தகவலையாவது கொடுங்கள். ஆடையற்றவரை காண்கின்ற போது அவர்களுக்கு ஆடை கொடுங்கள். உங்கள் இனத்தாருக்கு உங்களை ஒருபோதும் மறைத்து கொள்ளாதீர்கள். இத்தகைய செயல்களையே நான் விரும்பும் நோன்பு என்கின்றார் இறைவன். ஒடுக்கப்பட்டவர்களின், புறம் தள்ளப்பட்டவர்களின், சமூகத்திலே யாருமே இல்லாத அனாதைகளின், கைவிடப்பட்டவர்களின் குரல் வலை நசுக்கப்படுகின்ற போது அவர்களின் குரல்களாக நாம் ஒலிக்கின்ற நேரமே இறைவன் நம்முடைய குரலை கேட்கும் நேரமாக இருக்கும். வெளிவேடங்களான நோன்புகள் எல்லாமே நம்மை ஒரு பக்திமானாக உலகிற்கு காட்டிக்கொள்ளும். ஆனால் உள்ளத்தில் நாம் கொள்கின்ற மாற்றமே நம்மை இறைவனிடம் அழைத்து செல்கின்ற பாலமாக அமையும். வளையும் முதுகு பாரத்தை சுமக்கும், வளையும் மனது எதிரியையும் சுமக்கும். நம் மனம் வளைந்து கொடுக்க தொடங்கினால் நம்முடன் இருக்கின்ற ஆதரவற்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், தேவையில் இருப்போருக்காக நாம் வாழத் தொடங்கி விடுவோம். வளைந்து கொடுக்கின்ற மனமாக நமது மனம் மாறியது என்றால் நம்மை எதிர்நோக்கி காத்திருக்கும் நல்ல உள்ளங்களை ஏமாற்றாமல் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பவர்களாக நாம் மாறுவோம். இதைத்தான் திருத்தந்தையும் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். அடுத்திருப்பவரை நம்முடைய அகத்தில் ஏற்றுக்கொள்கின்ற நாள் எந்த நாளோ அந்த நாளே உண்மையில் நோன்பின் நாளாக மாறும். அயலாரை நேசிக்க தெரியாத உள்ளங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்று எத்தனை முறை அழைத்தாலும் அது வானகத்தில் ஒலிப்பதில்லை என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எதிர்நோக்கின் நல்ல திருப்பயணிகளாக நாம் மாற இந்த நாளில் உடன் வாழ்வோரை ஏற்றுக்கொள்கின்ற, உடன் வாழ்வோரை அரவணைக்கின்ற, உடன் வாழ்வோரை புரிந்து கொள்கின்ற, உடன் வாழ்வோரை அன்பு செய்கின்ற நல்ல மனதை பெற்றுக்கொள்வது நம் நல்ல மனதை பெற்றுக்கொள்ள நமது இதயம் திறப்போம். இதுவே நமது நோன்பின் அடையாளமாக மாறட்டும்.